Hello friends, welcome to my channel. உடல் உபாதைகள் எதற்காக ஏற்படுகிறது என்று தெரியாமலேயே ஏற்படுகிறது. அப்படி ஏற்படும் ஒரு பிரச்சனை தான் கால் வீக்கம். நிறைய பேருக்கு கால்களில் அடிக்கடி வீக்கம் ஏற்படும். இவ்வாறு அடிக்கடி வீக்கம் ஏற்படுவதற்கான காரணங்களை தற்போது காணலாம். பெரும்பாலும் வயதானவர்களுக்கு கால் வீக்கம் ஏற்படும். இதைப்போல் நீண்ட தூரம் தொடர்ச்சியாக பயணம் செல்பவர்களுக்கு கால் வீக்கம் ஏற்படும். இது தவிர சர்க்கரை நோயாளிகளுக்கு கால் வீக்கம் ஏற்படும். குறிப்பாக இரத்தத்தில் யூரிக் அமிலத்தின் அளவு அதிகமாக இருந்தால் கால் வீக்கமடையும் என்று மருத்துவர் கூறுகிறார். மேலும் சிறுநீரக கோளாறு குறித்து எச்சரிக்கை விடுக்கும் ஒரு அறிகுறியாக கால் வீக்கம் இருக்கலாம். இது தவிர சிறுநீரில் புரதம் வெளியேறும் போதும் இருதய பிரச்சனை ஏற்பட்டாலும் காலில் வீக்கம் ஏற்படும் என்று மருத்துவர் கூறுகின்றனர். இதேபோல் இரத்தத்தில் சிவப்பு அணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கால்களில் வீக்கம் ஏற்படும். இவ்வாறாக கால்களில் வீக்கம் இருப்பது கண்டறியப்பட்டால் படுக்கும்போது தலையணையை பயன்படுத்தி கால்களை உயர்த்தி வைத்திருக்க வேண்டும். நமக்கு கிடைக்கும் ஓய்வு நேரங்களில் கால்களுக்கான சிறிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம் என்று மருத்துவர் கூறுகின்றனர். எனினும் கால் வீக்கம் குறையவில்லை என்றால் மருத்துவரை அணுகி ஆலோசனையை பெற வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.